இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். எனக்கு பெருசா பேச தெரியாது. ஆஹ் என்னோட வாழ்த்துக்கள். இந்த படம் நல்ல வெற்றி பெறதுக்கு மனதார வாழ்த்துறேன். ஃபர்ஸ்ட் நான் இந்த படத்துக்கு செலக்ட் ஆனதுக்கு வினிதாக்கு, டைரக்டர் சாருக்கு, ப்ரொடியூசருக்கு எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்க இருந்து நான் போகும்போது இப்படிதான் யோசிச்சேன், என்ன ஃபுல்லா மலையாள டீமா இருக்கு, நம்ம எப்படி பீஸ்ஃபுல்லா உட்கா வேலை செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு குழப்பத்தோட தான் போனேன். ஆனா அங்க தலைகீழா இருந்துச்சு. அவ்வளோ அழகா வேலை செய்ய முடிஞ்சது. டைரக்டர் சாருக்கு சுப்ரீம் டைரக்டர் பேர் வந்ததுல தப்பே கிடையாது. ஏன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு, நல்லா ஜோவியாலா பேசிக்கிட்டு இருப்பாரு. ஆனா வேலைன்னு வரும்போது அழகா சொல்லி கொடுத்து வேலை வாங்குவாரு. அப்புறம் இந்த ஆட்டிடியூட், அப்புறம் இந்த பாலிடிக்ஸ் எதுவுமே அந்த டீம்ல பார்க்கல நான். எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணாங்க. அந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இந்த மூவி நல்லபடியா சக்சஸ் ஆகுறது வந்து மீடியா பர்சன் உங்க கையில இருக்கு. நான் உங்களை வந்து வேண்டி கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் சப்போர்ட் our movie. வணக்கம்.
Thank you. மாதிரி அவ்வளவு அழகா கோர்வையா தமிழ்ல பேசலாம் வராது. தாய்மொழி தெலுங்கு இருந்தாலும் தமிழ்ல பேசுவேன், நல்லாவே பேசுவேன், அசிங்கமாவும் பேசுவேன். ஆனா உங்களால பேச மாட்டேன். என்ன நானே பேசிட்டேன், தப்பா பேசிட்டேன், ஐயோ தப்பா பேசிட்டேன் வீட்டுல ஏதாவது தவறா பேசிட்டு இருந்தா மன்னிச்சுக்கோங்க. வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சிருக்கேன். வந்திருக்கும் சீஃப் கெஸ்ட்டுகளுக்கெல்லாம் வணக்கத்தை தெரிவிச்சிருக்கிறேன். என்னோட நான் இந்த படத்தை பண்ணல, என்னோட ஃப்ரெண்ட் வந்து மிஸ்டர் ஷைனு ஷவக்காரன், இந்த சுப்ரீம் டிரெக்டர், ஓகேங்களா. என்னோட ஃப்ரெண்டு ஷார்மிளாக்காக நான் வந்தேன். ஆக்சுவலா வந்த இடத்துல பார்த்தா என்னோட இன்னொரு நண்பர் விசித்திரனும் வந்திருக்காரு. ஸோ பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். வந்திருக்க டீம்ல டீம் மொத்த பேருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே வந்து நான் கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கிறேன் இங்க. ஏன்னா படத்தை பார்க்கும்போது வந்து எனக்கு வந்து ரொம்ப மலையாள படம் ரொம்ப பிடிக்கும். ஆனா வந்து இந்த சாங்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா எப்படி இருந்தா அந்த மலையாள படம் உங்களுக்கே தெரியும், ரொம்ப மெலோடியா இருக்கும், ரொம்ப அருமையா இருக்கும். அந்த பேஸ் அதுல இருந்துச்சு. இந்த பிக்சரைசேஷன் வாஸ் வெரி பியூட்டிஃபுல், ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆஹ் நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து எனக்கு கலைவாணி சொன்னாங்க. நான் கலைவாணி இல்லை, கலைவாணி ஆசீர்வாதப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நடிகை களவாணி தேவி. என்னம்மா என்னத்தம்மா திருடிட்டீங்கன்னா கேட்காதீங்க, மேபி உங்களோட இதயத்தை திருடி இருக்கலாம், அதனால எனக்கு அந்த பேர் வந்துச்சா கேட்காதீங்க. அந்த படத்துல கிடைச்ச பிரேக்கு எனக்கு அந்த நேம் எனக்கு அங்கீகாரத்தை கொடுத்துச்சு. நிறைய படங்கள் படு பண்ணியிருக்கேன். பட் இப்படி போனா யாருக்குமே நான் அடையாளம் தெரிய மாட்டேன். இந்த கருப்பை பூசுங்கப்பா, புடவைய சுத்துப்பா, கொண்டைய சுத்துப்பா அப்படின்னு போட்டாதான் என்ன அடையாளமே தெரியுது எல்லாருக்குமே. சோ அதனால அந்த களவாணியை கூடவே சேர்த்து சுத்திட்டு இருக்கேன் நானும், ஓகேங்களா. எல்லாரும் ஒரு கிளாப் பண்ண கொஞ்சம் என்கரேஜிங்கா இருக்கும். அது சொன்னா நானே கேட்க வேண்டியதா இருக்கு. Thanks a lot, thanks a lot. Okay, விசித்திரனை பத்தி சொல்றேன். விசித்திரனுக்காக ஒரு சாங் வச்சிருந்தாங்க, ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஆனா நடுவுல கூப்பிடும் போது விசித்திரனை கூப்பிடும் போது ஆளை காணோம். நான் சொல்லிட்டு இருந்தேன், தர்ம கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், டேய் அந்த மூத்திரசத்துல கூப்பிட்டு போய் உங்க பொண்டாட்டினால பொழக்கிறாங்க போல இருக்க, தடவு தடவு தடவிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. But song was very nice சத்தியமா. ஆனா இதுதான் டைம்னு சொல்லி விசித்திரன் நல்லா பிளே பண்ணாராங்க.
சாரி, ஏதாவது தப்பா பேசினா மன்னிச்சிருங்க. ஏன்னா காமெடியா இருக்கலாம், இதுக்கும் நான் பேசுறேன்னா நல்லா இருக்காது. ஆனா நீங்களும் அதை ஃபீல் பண்ணீங்களா இல்லையா? நான் தப்பா சொன்னா மன்னிச்சிருங்க. ஆனா கரெக்டா இல்லையா? விசிட் அண்ட் வைஃப் இருக்கீங்களா அங்க ஸ்டேஜ்ல? அங்க உட்காந்து பாத்துட்டு இருக்கீங்களா? அமிச்சிட்டாங்களா? தெரியும், நான் நினைச்சேன் அப்பவே. அது நான் சொல்லிட்டு இருந்தேன் நைட் இதுக்கு அவங்க வீட்டுல கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தோம் ஆக்சுவலா. ஸோ அண்ட் ஷார்மிலா வந்து அவங்க வந்து எனக்கு ஒரு அக்கா மாதிரி. அவங்க இந்த படத்துக்கு வந்து பா வந்து பாரு அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் டிரெக்டர் வந்து எனக்கு ரொம்ப அதுக்கப்புறம் நண்பர் ஆனாரு. அவங்க வினோதினி வந்து நல்ல ஃப்ரெண்டு. அவங்களும் வந்து தமிழ்ல அவங்கள மாதிரி நாங்கள் பேச முடியாது. ஏன்னா தூர்தர்ஷன்ல கொடுக்குற ஃபர்ஸ்ட் ட்ரைனிங்கே நீங்க தமிழ் நல்லா பேசினாதான் உச்சரிப்பு வேணும்னுட்டு. நான்லாம் தூர்தர்ஷன்ல ஃபெயில் ஆகிட்டு தான் வந்தேன். ஆனா அவங்க என் பேரை தப்பா சொன்னாங்க. ப்ரொனவுன்சேஷன் இந்த இந்த பேர்ல என்னோட ஆக்சுவல் நேம் வேற, அது வான்னு அண்ணாங்க அவங்க. ஸோ அதுக்கப்புறமா அதை தேவியா மாத்திக்கிட்டேன் நான். ஸோ மூவி வாஸ் பார்த்த வரைக்கும் அந்த சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச பிக்சரைசேஷன் ரொம்ப இருந்துச்சு. கேமரா வாஸ் கேமரா வந்து பேசிச்சு சொல்லலாம். அப்புறம் அந்த ஹீரோயின்ஸ் ரொமான்ஸ் நல்லா இருந்துச்சு, பாடி லாங்குவேஜ் நல்லா இருந்துச்சு, கெமிஸ்ட்ரி சூப்பரா இருந்துச்சு. ஐ மீன் பாக்குறதுக்கு ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி தமிழ் படம் பண்ணியிருக்காங்க. ப்ரொடியூசருக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா நம்ம தமிழ்காரங்களை தமிழ் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண வந்திருக்காங்க. அதுவும் மலையாள டைரக்டர்ஸ், அந்த மலையாள வாடை இருந்தாலும் அது தமிழ் படமா ப்ரெசென்ட் பண்ணது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான விஷயங்கள். ஆஹ் இந்த படம் வந்து சக்சஸ்ஃபுல்லா வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது கண்டிப்பா நம்மளும் அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். Thanks lot. ஏதாவது தப்பு பிழைகள் தமிழ்ல ஒரு அப்படி இப்படி கரெக்ஷன் தான் அங்கங்க வந்து கட் பண்ணி மேட்ச் பண்ணி போட்டுக்கோங்க please. Thank you, bye.
Thank you so much.